தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியாரே நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுக்கு முன்னால் ஏக இறைவனால் அனுப்பப்பட்ட நபிமார்கள் அத்துணை பேர் மீதும், நபிமார்களை எல்லாம் பின்பற்றி வாழ்ந்த அவர்களின் குடும்பத்தார் மீதும், சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்கள் மீதும், குறிப்பாக நம் குடும்பத்தார் மீதும் மற்றும் மார்க்கத்தை தூய துல்லிய வடிவில் அறிந்து கொள்ள நன்னோக்கத்தோடு வந்து அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இன்று நான் உங்கள் முன்னால் பேச வந்திருக்கும் தலைப்பு அஸ்-சபுர், பொறுமையாகும். பொறுமை என்பது இறைவனால் வலியுறுத்தப்பட்ட பண்புகளில் ஒன்றாகும். நமக்கு தெரிந்தவர்களுக்கு யாருக்காவது கஷ்டங்கள் வந்தால் நாம் என்ன சொல்வோம்? பொறுமையாக இருங்கள், அல்லாஹ் இருக்கிறான் என்று சொல்வோம். அல்லது அஸ்-சபுரன் ஜமீலா, அழகிய பொறுமையை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவானாக என்று துவா செய்வோம். அல்லாஹ் திருமறையாம் திருக்குரானிலே கூறுகிறான், நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள், அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான். பொறுமை என்பது ஈமானின் அடையாளமாகும் என்று அல்லாஹ் கூறுகிறான். நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம் கூறினார் கூறினார்கள், அடித்து வீழ்த்துபவன் வீரன் அல்ல என்றார்கள். அப்போது மக்கள் கேட்டார்கள், அப்படியானால் உண்மையான வீரன் யார் அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்டார்கள். அதுக்கு பெருமானார், கோபத்தை காட்டுபவன் வீரன் அல்ல, எவன் ஒருவன் தனக்கு கோபம் வரும்போது முதலில் முதல் கட்டத்தில் பொறுமையை கடைபிடிக்கிறானோ அவனே உண்மையான வீரன் ஆவான் என்று சொன்னார்கள். ஒரு நாள் ஒரு கபருக்கு அருகில் உட்கார்ந்து ஒரு பெண்மணி வெகு நேரம் அழுது கொண்டிருந்தார்கள். அப்போது அவ்வழியாக வந்த நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணுக்கு ஆறுதல் சொல்லும் வகையில் அருகில் சென்று, அம்மா ஏமா இப்படி அழுகிறீரா, அழக்கூடாதுமா என்றார்கள். அந்த பெண்மணி வந்திருப்பது நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று தெரியாமல், எனக்கு வந்த கஷ்டம் உங்களுக்கு வந்தா தெரியும், பேசாம இங்கிருந்து சென்று விடுங்கள் என்று கடுமையாக சொன்னார்கள். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெருமையாக அங்கிருந்து சென்று விட்டார்கள். அதை அருகில் இருந்த சஹாபாக்கள், ஏமா இப்படி கடுமையாக பேசினீர்கள், வந்து உன்னிடம் பேசியது யார் என்று தெரியுமா என்று கேட்டார்கள். அப்பொழுது அந்த பெண்மணி யார் என்று கேட்டார்கள். நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் வந்து பேசினார்கள் என்று சொன்னவுடன் அந்த பெண்மணி பதறி போய் வேகமாக நமது பெருமானார் வீட்டிற்கு சென்று, நாயகமே, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் தான் வந்து என்னிடம் பேசினீர்கள் என்று எனக்கு தெரியாமல் நான் கடுமையாக பேசிவிட்டேன் என்று சொல்லி வருத்தப்பட்டார்கள். அதற்கு நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அம்மா, பொறுமை என்பது கோபத்தின் ஆரம்ப கட்டத்தில் வர வேண்டும் அம்மா என்றார்கள். அந்த பெண்மணி சற்று பொறுமையை கடைபிடித்திருந்தார்கள் என்றால் நமது நாயகத்தை கடுமையாக பேசியிருக்க மாட்டார்கள், வருத்தப்பட்டிருக்க மாட்டார்கள். அல்லாஹ் திருமறையாம் திருக்குரானிலே சூரா பஹராவில் வசனம் நூத்தி ஐம்பத்தி ஐந்து, நூத்தி ஐம்பத்தி ஆறு, நூத்தி ஐம்பத்தி ஏழில் கூறுகிறான், மூமின்களே, நாம் உங்களை பசியை கொண்டும் பயத்தை கொண்டும் உயிர்களை பறித்தும் உடைமைகளை பறித்தும் விளைச்சலை அளித்தும் சோதிப்போம். சோதனையை பொறுமை காத்தவர்களுக்கு சுவனம் நிச்சயம் என்று நபியே நீ நற்செய்தி கூறுவீராக. மேலும் பொறுமையாளர்கள் அவர்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜஹூன், நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், அவனிடமே திரும்பி செல்லக்கூடியவர்களாய் இருக்கிறோம் என்று கூறுவார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நற்கூலியையும் நேர்வழியையும் அருளுவான் என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். நாம் எல்லோருமே ஏதோ ஒரு தேவைக்காக காத்திருப்போம். ஒரு நல்ல வேலைக்காக, நல்ல கணவருக்காக, நல்ல மனைவிக்காக, குழந்தை செல்வங்களுக்காக, மன நிம்மதிக்காக ஏதோ ஒரு தேவைக்காக காத்திருப்போம். ஏன் இவ்வளவு காலம் ஆகிறது, நமக்கு இன்னும் நடக்கவில்லையே என்று மிகவும் சோகமாக காத்திருப்போம். அப்படி சோகமாக துவண்டு இருப்பதற்கு பதிலாக நம்முடைய இறைவனிடமே நாம் தொழுகையிலும் துவாக்களிலும் கேட்போம், யா அல்லாஹ், என் உச்சி முடி உன் கரத்தில் தான் இருக்கிறது, உனக்கு தான் தெரியும் நம்ம எப்ப சிரிக்க வைக்கணும், எப்ப அழ வைக்கணும், எதை கொடுக்கணும், எதை கொடுக்க கூடாது என்பது உனக்கு மட்டும்தான் தெரியும் என்பதை உணர்ந்து நாம் அதை கடைபிடிப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறார். அதை நாம் உணர்ந்து நடப்போம். யார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்த பொறுமை, அன்னை ஆயிஷா நாயகி எப்பேற்பட்ட இட்டு கட்டப்பட்டதில் அவர்கள் இருந்த பொறுமை ஏன் நம்மிடம் இல்லை? நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொறுமைக்கு கூலியாக அல்லாஹ் அவர்கள் நினைத்ததை விட நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அந்தஸ்தை உயர்த்தி திருப்பி கொடுத்தான். அன்னை ஆயிஷா நாயகி அவர்களின் பொறுமைக்கு கூலியாக அவர்களின் பரிசுத்தத்தை அறிவித்து உலகம் அழியும் வரை இருக்கக்கூடிய திருமறையாம் திரு குரானிலே வசனங்களை இறக்கி அவர்களை அதை நிரூபித்தான். அது அவர்களின் பொறுமைக்கு சாட்சியாகும். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு சோதனைகள் பொறுமை காத்திருந்தார்கள். நபி நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் அழைப்பு கொடுத்து பொறுமையாக இருந்தார்கள். நமது நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் கடுமையான நோயினால் அவதிப்பட்டு சுபஹான் அல்லாஹ் மிகவும் பொறுமை காத்திருந்தார்கள். நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு சோதனைகள் பொறுமை காத்திருந்தார்கள். ஒரு நாள் தூதர் அவர்கள் தொழுகையில் இருக்கும்போது மக்கத்து காபீர்கள் ஒட்டு ஒட்டகத்தின் கழிவை கொண்டு வந்து ஊற்றினார்கள். நஊதுபில்லா. நமது நாயகம் அவர்கள் பொறுமை காத்தார்கள். நமது வீர மங்கையாம் சுமையார் அலி அல்லாஹ் அன்ஹா, அவருடைய கணவர் யாசீர் இப்னு ஆமீர் அலி அல்லாஹ் அன்ஹு, அவருடைய கணவன் மகனார் அம்மார் அலி அல்லாஹ் அன்ஹு, இவர்கள் மூவரையும் சுடு மண்ணிலே போட்டு மேலே பாறாங்கற்களை வைத்து சித்திரவதை செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது அவ்வழியாக வந்த நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கண்டு மிகவும் வேதனைப்பட்டு, யாசீரின் குடும்பத்தாரே, பொறுமை காத்தீர் கொள்வீராக, நீங்கள் சுவன நிச்சயம் என்று சொன்னார்கள். நீங்கள் தங்குமிடம் சுவனமாகும் என்று சொன்னார்கள். உடனே யாசி சுமையார் அலி அல்லாஹ் அன்ஹா, யாசீர் இப்னு ஆமீர் அலி அல்லாஹ் அன்ஹு, அம்மார் அலி அல்லாஹ் மூவரும் நாங்கள் சுவனத்துக்கு சொந்தக்காரர்களாகிவிட்டோம் என்று சந்தோஷப்பட்டார்கள். இது அவர்கள் பொறுமைக்கான கூலியாகும். இவ்வுலகில் இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒன்று, சோதனை வரும்போது பொறுமையுடன் இல்லாமல் தன் இறைக்கட்டளைகளை மீறி உடனே சோதனை நீங்க வேண்டும் என்று வேறு ஏதாவது செய்து அதிகப்படியான கஷ்டங்கள் சிக்கி வேதனைப்பட்டு நம்முடைய ரப்புவையே குறை சொல்லக்கூடியவர்கள் ஒரு புறம். இன்னொரு வகையான மனிதர்கள் சோதனை வரும்போது தன்னால் ஆன முயற்சிகளை செய்து இறைக்கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு ஒரு நற்குணங்களோடு நடந்து கொண்டு பொறுமையுடன் இருந்து, இறைவா உனக்கு தெரியும் எனக்கு என்ன தேவை என்பது, நான் முயற்சி செய்கிறேன், நீ நாடினால் நீ நாடியதை கொடு ரப்பே என்று பொறுமையுடன் இருக்கக்கூடியவர்கள் ஒரு புறம். இதில் எவ்வகையில் நாம் இருக்க வேண்டும்? கண்டிப்பாக நம்முடைய ரப்புல் ஆலமீன் சொன்ன இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், பொறுமை பொறுமையை கொண்டு அல்லாஹ்விடம் கூலி வாங்குவோம். நமக்கு எவ்வளவு கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் வந்தாலும் நம்முடைய ரப்பு நம்முடன் இருக்கிறான் என்று பொறுமை காத்துக் கொள்வோமாக. யா அல்லாஹ், உன்னுடைய அடியானின் கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி அவர்களின் பொறுமைக்கு கூலியாக உன்னுடைய பர கருணையையும் பரக்கத்தையும் மேலும் மேலும் பொழிவாயாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.